ඉදිරි සතිය සිට විශේෂයෙන් පොලිස්පතිතුමාගේ මඟ පෙන්වීම මත මා විසින්
கொழும்பு உள்ளிட்ட மேல் மாகாணத்தில் அதிகரித்து வரும் மோட்டார் சைக்கிள் மற்றும் முச்சக்கர வண்டி திருட்டுக்களை கட்டுப்படுத்த போலீசார் சிறப்பு நடவடிக்கைகளை தொடங்கியுள்ளனர். வீதியோரங்கள் மற்றும் பொது வாகன நிறுத்துமிடங்களில் இருந்து வாகனங்கள் திருடப்படுவது தொடர்பான முறைப்பாடுகள் அதிகரித்ததை அடுத்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. நவம்பர் எட்டு மற்றும் ஒன்பது ஆகிய இரண்டு நாட்களுக்குள் பதிமூன்று திருடப்பட்ட சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. திருடப்பட்ட வாகனங்களை கண்காணிக்கவும், திருட்டுகளுக்கு பின்னால் இருப்பதாக நம்பப்படும் ஒழுங்கமைக்கப்பட்ட குழுக்களை அடையாளம் காணவும் புலனாய்வு குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். சமீபத்திய வாகன திருட்டுகளுக்கும் இந்த பகுதியில் செயல்படும் சட்டவிரோத உதிரி பாகங்கள் வர்த்தக வலையமைப்புகளுக்கும் இடையிலான சாத்தியமான தொடர்புகளையும் போலீசார் ஆராய்ந்து வருவதாக அவர் மேலும் கூறினார். பொதுமக்கள் பாதுகாப்பான வாகன நிறுத்துமிடங்களை பயன்படுத்தவும், திருட்டு எதிர்ப்பு சாதனங்களை நிறுவவும், சந்தேகத்திற்கிடமான நடத்தை அல்லது கவனிக்கப்படாத வாகனங்கள் குறித்து உடனடியாக போலீஸ் நிலையங்களுக்கு தெரிவிக்கவும் அதிகாரிகள் வலியுறுத்தியுள்ளனர்.
අවබෝධයක් මහජනතාවට දැනුවත් කිරීමේ තමයි අපේ මුඛ්‍ය පරමාර්ථය.